வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாடு அப்படிங்கிற தலைப்பின் கீழே ஒரு கட்டுரையை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்தியா விடுதலை அடையணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனையோ மாநிலங்கள் போராடி இருக்கின்றன. அந்த போராட்டத்தில் தமிழ்நாடு ஒன்று. இப்படியாக தமிழ்நாடு, அப்புறம் பம்பாய், கல்கத்தா இது மாதிரியான பகுதிகள்லையும் அந்த இந்திய நாடு விடுதலை அடையணும் அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் உருவாச்சு. ஆங்கிலேயருடைய ஆதிக்கத்தை ஆரம்பத்திலிருந்தே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எதிர்த்துட்டே வந்திருக்கிறாங்க. அப்போது வாய்ப்பு கிடைக்கிறப்போல்லாம் அந்த எதிர்ப்பை அவங்க காட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதில் அந்த கட்சி உருவாக்கம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஒன்றா இருக்குது. ஏன்னா அந்த இந்திய சுதந்திர போராட்டத்தில் எல்லாரும் தங்களை ஈடுபடுத்திக்கணும் அப்படிங்கன்னா ஏதாவது ஒரு அமைப்பு வேணும் இல்லையா? அப்படி ஒரு கட்சி உருவாக்கப்படுது. அப்படி உருவாக்கப்பட்டதான் இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களினுடைய குறைகளை அரசாங்கத்துக்கு விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட 1844இல் லட்சுமி நரசு செட்டியும் சோமசுந்தரம் செட்டியும், அதாவது லட்சுமி நரசு செட்டியார், சோமசுந்தர செட்டியார் அவங்கள தான் இப்படி சொல்கிறாங்க. இவங்க தான் முன்னின்று சென்னை வாசிகள் சங்கம், அதாவது மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒன்றை துவக்கிறாங்க. அதே நோக்கத்தோட 1868இல் சென்னையில் மாகாண சபை அப்படிங்கிறது ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குது. 1884இல் டிசம்பரில் சென்னையில் நடைபெற்ற பிரம்மஞான சங்க கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வந்தவர்களில் சிலர் திவான் பகதூர் ரகுநாதராவினுடைய வீட்டில் தங்கி ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்தியா முழுமைக்குமான ஒரு தேசிய அமைப்பு தேவை அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிறாங்க. அதனுடைய விளைவாகத்தான் அடுத்த வருஷமே டிசம்பர் 28ஆம் நாள் பம்பாயில் WC Banerjee தலைமையில் இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து துவங்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சேலம் விஜயராகவாச்சாரியார் காங்கிரசினுடைய சட்டத்தொகுப்பினை உருவாக்கிய குழுவில் பணியாற்றினார்னு சொல்கிறாங்க. காங்கிரசினுடைய முதல் அரசியல் தீர்மானத்தை சுப்பிரமணிய ஐயர் கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படித்தான் அந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கடுத்து இப்படித்தான் பம்பாயில் உருவாகி அதுக்கப்புறம் படிப்படியாக அப்புறம் சென்னையிலையும் அந்த காங்கிரஸ் கட்சி வளர ஆரம்பிச்சதுன்னு சொல்கிறாங்க. நம்ம இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர்கள் எத்தனையோ பேர். அதில் ஒரு சிலரை பற்றி மட்டும்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க முடியுது. முதல்ல வ.உ. சிதம்பரம் பிள்ளை. இவர் திருநெல்வேலி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் உலகநாத பிள்ளைக்கும் பரமாயி அம்மையாருக்கும் மகனாக 1872ஆம் வருஷம் செப்டம்பர் 5ஆம் தேதி பிறந்தவர். தூத்துக்குடி செயின்ட் பிரான்சிஸ் அந்த சேவியர் உயர்நிலைப் பள்ளியில் படிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் கால்டுவெல் கல்லூரியிலையும் சிதம்பரநாதர் படிச்சிருக்கிறாரு. 1895இல் சட்டத்தேர்வில் வெற்றி பெற்று வழக்கறிஞராக மாறுறாரு. அப்புறம் இந்த நேரத்தில் தான் 1889இல் திலகர் காங்கிரஸில் சேர்ந்ததுக்கப்புறம் அதன் நடவடிக்கைகளை பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டன. வேலைவாய்ப்புக்கும் பிறவற்றிற்கும் விண்ணப்பிக்கக்கூடிய நிலையிலிருந்து நாட்டு விடுதலைக்காக போராடக்கூடிய இயக்கமாக அந்த காங்கிரஸ் வந்து மாற ஆரம்பிச்சது. 1905இல் கர்சன் பிரபு வங்காளத்தை இரண்டாக பிரித்ததை எதிர்த்து நாடெங்கும் சுதேசி இயக்கம் நூற்றுக்கணக்கான ஒரு எரிமலைகள் மாதிரி வெடித்து கிளம்புகிறது. திலகருடைய பேச்சால் கவரப்பட்ட அந்த தென்னாட்டு திலகர் வ.உ. சிதம்பரம் பிள்ளையும் சுதேசி இயக்கத்தில் குதிக்கிறார். வ.உ. சிதம்பரம் பிள்ளையை தென்னாட்டு திலகர் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழக மக்களிடையே சுதேசி இயக்கத்திற்கு ஆதரவு திரட்டுறாரு. தூத்துக்குடியில் தேசிய பண்டகசாலை, அப்புறம் தர்ம சங்க நெசவு சாலை முதலிய தேசிய நிறுவனங்களை ஏற்படுத்துகிறாரு. ஆங்கில கப்பல்களை புறக்கணிக்கும்படி வணிகர்களுக்கு அறிவுரை கூறிய பாண்டித்துரை தேவரை தலைவராக கொண்டு சுதேசி கப்பல் நிறுவனம் ஒன்றையும் 1906ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் துவக்கிறாரு வ.உ.சி. இந்த நிலையில் 1907இல் நடைபெற்ற சூரத் மாநாட்டில் காங்கிரஸ் வந்து ரெண்டாக பிரியுது. வ.உ.சி திலகரினுடைய தீவிர தொண்டராக மாறுறாரு. மதுரை சுப்பிரமணிய சிவா வ.உ.சினுடைய இனிய நண்பராகவும் அவரும் அந்த கூட்டத்தில் இருக்கிறாரு. 1908இல் விபின் சந்திர பாலருடைய விடுதலையை கொண்டாட வ.உ.சியும் சிவாவும் அரசாங்கத்தினுடைய தடையை மீறி கூட்டத்தில் கலந்து கொண்டதற்காக கைது செய்யப்படுறாங்க. இதை கேள்விப்பட்டு திருநெல்வேலி மாவட்டமே தீப்பற்றி எரிந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிளர்ச்சி அடக்க காவலர்கள் வந்து துப்பாக்கியில் சுட்டதில் மக்களில் 4 பேர் இறந்து போகிறாங்க. வ.உ.சியும் சிவாவும் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுறாங்க. வ.உ.சிக்கு 40 வருஷம் தண்டனையும் சிவாவுக்கு 10 ஆண்டுகளும் தண்டனைகள் வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நாடே வந்து கொந்தளிச்சுது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வ.உ.சி அவர்கள் பட்ட பிரச்சனைகள் தெரியும். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கப்பல் வாங்கி விட்டது. அப்புறம் அந்த ஆங்கிலேயர்கள் வந்து அந்த கப்பல் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தடை பண்ணினது. அதுக்கப்புறம் வ.உ.சி சிறையில் இருந்தது, சுப்பிரமணிய சிவா சிறையில் இருந்தது, சுப்பிரமணிய சிவா தொழுநோயால் வாடியது, வ.உ.சி சிறையில் சிக்கிழுத்தது. இந்த மாதிரியான நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாரு. அதுக்கப்புறமும் அதிலிருந்து மீண்டு வர்றார். தண்டனைகள்லேருந்து மீண்டு வர்ற அந்த வ.உ.சி அவர்கள் அதுக்கப்புறம் சில காலம் வந்து வாழ்கிறாரு. நாட்டு விடுதலை போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக்கிறாரு. நிறைய புத்தகங்கள்லாம் எழுதுறாரு. அதே மாதிரி பெரியார் கூட அந்த திருவிக்கா கூடவெல்லாம் மடல்களெல்லாம் எழுதுறார். இப்படியெல்லாம் இருந்த வ.உ.சி அவர்கள் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் கிடக்கிறாரு. 1936 நவம்பர் 18ஆம் நாள் அவர் வந்து உயிரிழந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் எடுத்துக்கலாம். அவர் நமக்கு தெரியும், தமிழ்நாட்டு கவிஞர். தன்னுடைய கவிதைகள் மூலமாக மக்கள் மத்தியில் சுதந்திர போராட்டத்தை உருவாக்கினவர். 1882இல் பிறந்து 1921 வரைக்கும் கிட்டத்தட்ட 39 ஆண்டுகள் மட்டும்தான் இந்த பூமியில் வாழ்ந்தார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இவர் பார்த்திங்கன்னா சுதேசமித்திரன் பத்திரிகையில் வேலை பார்த்துருக்கிறாரு. அதே மாதிரி ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து அந்த இதில் கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் 1907இல் விபின் சந்திரபாலை சென்னைக்கு அழைத்து வந்து கூட்டங்கள் நடத்தியிருக்கிறாரு. அதே மாதிரி வஉசியும் திலகரும் கைது செய்யப்பட்டதை கண்டித்து இந்தியா பத்திரிகையில் கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. இதனால் ஆத்திரமுற்ற அந்த ஆங்கிலேய அரசாங்கம் பாரதியாரை வந்து கைது செஞ்சாங்க, கைது செய்ய முற்பட்டாங்க. பாரதியார் வந்து பாண்டிச்சேரிக்கு தப்பி போனார். அப்புறம் இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சென்னைக்கு வர்றாரு பாரதியார். அதுக்கப்புறம் திருநெல்வேலியில் மன்னிக்கணும், சென்னை திருவல்லிக்கேணியில் அந்த பார்த்தசாரதி கோயில் பெருமாள் யானை வந்து பாரதியை தாக்கிடுது. அதுக்கப்புறம் பாரதி கொஞ்ச நாள் கிடையில கிடக்கிறார். அதுக்கப்புறம் 1921இல் பாரதி வந்து இறந்து போயிட்டதா சொல்கிறாங்க. யானை வந்து தூக்கி போட்டுருது பாரதியாரை. அதுக்கப்புறம் அவர் நோய்வாய்ப்பட்டு அப்புறம் சில நாட்களில் அவர் இறந்துட்டதா செய்தி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னா நபர், அந்த சுதந்திர போராட்ட வீரர் யார் அப்படின்னா திருவிக்கா, தமிழ் தென்றல்னு சொல்லுவாங்க. 1883இல் செங்கற்பட்டு மாவட்டத்தில் பூவிருந்தவல்லி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் துள்ளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்தார். திருவாரூர் விருத்தாச்சலனார் மகன் கல்யாண சுந்தரம், அதுதான் திருவிக்கா. அவர் பிறக்கிறாரு. பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருந்தப்பவே யாழ்ப்பாணம் நா கதிர்வேல் பிள்ளையால் இவருக்கு தமிழ் இலக்கியத்தில் ஆர்வம் ஏற்படுது. அப்போது பிரம்மஞான சங்க தலைவராக இருந்த அன்னி பெசன்ட் அம்மையார் அப்படிங்கிறவங்க சுயாட்சி இயக்கத்தை சென்னையில் துவங்குறாங்க. நியூ இந்தியா பத்திரிகையின் மூலமாக தன்னுடைய கருத்துக்களை பரப்புகிறாங்க. இவற்றால் அதிர்ச்சி அடைஞ்ச ஆங்கிலேய அரசாங்கம் அந்த அம்மையாரை கைது பண்ணுறாங்க. இதை எதிர்த்து சென்னை மாநிலம் முழுவதிலும் ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது. வெஸ்லி கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருந்த திருவிக்காவும் நாட்டு பணியில் இறங்குறாரு. 1917 டிசம்பர் மாதம் தேசபக்தன் செய்தித்தாளினுடைய ஆசிரியராக திருவிக்கா இருந்தார். அப்படி இருந்தவர் 1920இல் அதிலிருந்து விலகிறார். அதுலேருந்து விலகிறார்னு சொல்கிறாங்க. அவர் விலகிய 10ஆம் நாளே வாவே சுப்பிரமணிய ஐயர் வந்து அதனுடைய ஆசிரியராக அமர்ந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திருவிக்கா, பெரியார், டாக்டர் வரதராசுலு இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் பல இடங்களில் சுற்றுப்பயணம் செய்து தமிழ்லையே பேசி அந்த காங்கிரஸை வளர்த்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் படித்தவர்களிடம் மட்டும் இருந்த காங்கிரஸை பாமரர்கிட்டையும் கொண்டு சென்றவர்களில் இந்த திருவிக்கா, பெரியார், ஈவேரா இவங்கெல்லாம் குறிப்பிடத்தக்கவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த திருவிக்கா அவர்கள் சமய பணியில், தமிழ் பணியில் ஈடுபட்டார். முருகன் அல்லது அழகு, சைவத்தின் சமரசம், பெண்ணின் பெருமை அல்லது வாழ்க்கை துணை நலம், இது மாதிரியான நிறைய நூல்கள் எழுதினார். தன்னுடைய வாழ்க்கை குறிப்புகளையும் கூட எழுதி வச்சிருக்கிறாரு. 1953 நவம்பர் 17ஆம் நாள் வந்து உயிர் துறந்திருக்கிறார். இவர் வந்து சுதந்திரம் பெற்றதுக்கப்புறம் தான் இவர் வந்து இறந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேறு சில செய்திகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஒத்துழையாமை இயக்கம் இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது 1907 சூரத் மாநாட்டில் காங்கிரஸ் வந்து ரெண்டாக பிரிஞ்சதுக்கப்புறமா தமிழ்நாட்டில் கோகலேயினுடைய ஆதரவாளர்கள் சீனிவாச சாஸ்திரியினுடைய தலைமையில் இயங்குறாங்க. திலகரோட ஆதரவாளர்களாக இருந்த வஉசி, சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய சிவா இவங்க வந்து ரொம்ப கம்பீரமாக பேசுகிறாங்க. இந்த மிதவாதிகள்னு சொல்லிட்டு அறவழியில் போராடுவாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த குரல் வந்து எடுபடாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. காந்தியடிகளுடைய வருகையோட விடுதலை இயக்கத்தில் புதிய வேகம் பிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சேலம் விஜயராகவாச்சாரியார் தலைமையில் நாக்பூரில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் காந்தியடிகள் கலந்து கொண்டு ஒத்துழையாமை இயக்க தீர்மானத்தை நிறைவேற்றாரு. ஆனால் சத்தியமூர்த்தி, அப்புறம் இந்து பத்திரிகையுடைய ஆசிரியர் கஸ்தூரி அரங்கநாயக்கர் போன்றவங்க காந்தியடிகளை எதிர்க்கிறாங்க. சுயராஜ் கட்சியை தோற்றுவித்த மோதிலால் நேருவோடு சேர்ந்து கொண்டு தேர்தலில் போட்டியிட முடிவு செய்கிறாங்க. ராஜகோபாலாச்சாரியார், பெரியார், டாக்டர் வரதராஜலு போன்றோர் தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிடுவதை முழு மூச்சாக்குறாங்க. 1923 தேர்தலில் போட்டியிட்ட சுயராஜ் கட்சி 11 இடங்களை மட்டும்தான் கைப்பற்றுச்சுன்னு சொல்கிறாங்க. நீதி கட்சி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றி அமைச்சரவை அமைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருந்த ராஜகோபாலாச்சாரியார் தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கிறாரு. பலர் வந்து அரசனுடைய தலைமையை மீறி கைதாகிறாங்க. 1922 ஜனவரி 13ஆம் நாள் வேல்ஸ் இளவரசர் சென்னை வருகிறார். அப்போ அந்த அறப்போராட்டம் தீவிரமாகுது. சென்னையில் முழு கடையடைப்பு நடக்குது. எல்லா இடங்கள்லையும் அவர் அந்த வேல்ஸ் இளவரசரை எதிர்த்து ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது. இந்த நிலையில் சௌரி சௌராவில் நடந்த படுகொலையின் காரணத்தினால காந்தியடிகள் வந்து அறப்போராட்டத்தை விலக்கிக்கிட்டதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன செய்தி சொல்லலாம் அப்படின்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது 70 உறுப்பினர்களோட கல்கத்தாவில் ஆரம்பித்தப்போ தமிழகத்தில், அது கல்கத்தாவில் ஆரம்பித்தது 1885. தமிழகத்தில் ஒரு கூட்டம் நடந்துச்சு. அதில் மாதவராவ், ஜி சுப்பிரமணிய ஐயர் அப்படிங்கிற சிலர் கலந்துக்கிட்டாங்க. அப்போது சென்னை கவர்னர் காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கு தன்னுடைய பங்களாவில் விருந்து கொடுக்குறாரு. அன்றைய காங்கிரஸுடைய நோக்கம் இந்திய அரசியல்லையும் ஆட்சி பணியிலும் இந்தியர்களுக்கு இடம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத மட்டும்தான். இந்தியர்களில் சிலருக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. முஸ்லீம்களுக்கு காங்கிரஸ் அமைப்பு பிடிக்கலை. முஸ்லீம் லீக் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து இதற்கு வெளிப்படையாக ஆதரவு கொடுத்த ஒரு செய்தியும் சொல்லப்படுது.
அதே மாதிரி தென்னாப்பிரிக்காவிலேருந்து மகாத்மா காந்தி வந்ததுக்கப்புறமா காங்கிரஸ் இயக்கம் வந்து தீவிரமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மாண்டேகு செம்ஸ்போர்டு திட்டம் அப்படிங்கிற அந்த ஒரு இரட்டை ஆட்சி முறை பற்றியான ஒரு செய்தியும் வெளிவருது. இதே நேரத்தில் 1920ல் காந்தி நடத்திய ஒரு ஒத்துழையாமை போர் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் வெற்றி அடையுது. தமிழகத்தில் அந்த இரட்டை ஆட்சி தேர்தலில் காங்கிரஸ் வந்து கலந்துக்கலை. நீதி கட்சி ஆனால் முன் வந்துச்சு. தியாகராயரை முதலமைச்சராக பதவியேற்க கவர்னர் அழைக்கிறாரு. அவர் மறுத்துட்டார். அதனால் சுப்பராயலு ரெட்டியார் அப்படிங்கிறவர் முதலமைச்சராகிறாரு. இதுக்கப்புறம் 1923, 1925, 1930 இது மாதிரியான ஆண்டுகளில் நீதி கட்சி ஆட்சி அமைக்குது. 1937 தேர்தலில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது. ராஜாஜி வந்து முதலமைச்சராகிறாரு. நீதி கட்சி தோல்வியுற்றது. அதோடு அந்த நீதி கட்சி தன்னுடைய அடையாளத்தையும் இழந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி 1942ல் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடைபெற்ற செய்தி. அப்போ நிறைய பேர் போராடி இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி அந்த விடுதலை போராட்டத்தில் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுடைய அந்த பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நமக்கு இவங்களை பற்றி திருப்பூர் குமரன், அதுக்கப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன், அதே மாதிரி சுப்பிரமணிய சிவா அவர்கள், அப்புறம் வஉசி அவர்கள், அப்புறம் வேலு நாச்சியார் அவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக்கிட்டு அதுக்காக எவ்வளவோ துன்பங்களை அனுபவிச்சிருக்கிறாங்க. அதில் திருப்பூர் குமரன்லாம் தன்னுடைய வாழ்க்கையை பெரிய அளவில் வாழலை, அந்த இள வயதிலேயே இறந்து போயிருக்கிறாங்க. அதே மாதிரி தில்லையாடி வள்ளியம்மை அப்படிங்கிற தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, அவங்க தென்னாப்பிரிக்காவில் அவங்க இருந்தவங்க. அப்போ அவங்களும் வந்து அந்த விடுதலை போராட்டத்தில் தன்னுடைய உயிரை வந்து இழந்திருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய தலைவர்கள், சாதாரண மக்கள் இப்படி தங்களுடைய முழுமையாக அந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுத்திக்கிட்டு தன்னுடைய இன்னுயிரை துறந்து தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்முடைய நாட்டுக்கு வந்து சுதந்திரம் வாங்கி தர்றாங்க. அது 1947 ஆகஸ்ட் 15 அந்த சுதந்திரம் நமக்கு கிடைச்சது. ஆக இவ்வளவாக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அந்த ஆங்கிலேயர்கள் மத்தியில் சந்தித்த அந்த இந்தியாவில் அந்த தமிழர்களுடைய பங்களிப்பும் ஒரு குறிப்பிடத்தக்க அளவு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அப்போது இந்திய விடுதலை போராட்டத்தில் எல்லா மாநிலங்களும் ஈடுபட்டாலும் தமிழ்நாட்டுக்கும் அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. இன்னும் நான் சொல்லாமல் விட்ட தலைவர்கள், போராடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இது சுருக்கமான ஒரு பதிவு மட்டும்தான். நீங்கள் விரிவாக இன்னும் புத்தகங்களில் தேடி படிக்கலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். இது சுருக்கமான வரலாறுங்கிறத மட்டும் நீங்கள் கொஞ்சம் உள்வாங்கிக்கங்க. நன்றி.